அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரணும்னு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உறுதியா சொல்றேன், நாங்கள் தான் மீண்டும் வருவோம்.
சார், நீ நினைக்கிற மாதிரிலாம் இங்க பண்ண முடியாது சார்.
என்னென்ன சொல்றான், என்ன சொல்றாருன்னு சொல்லுங்கண்ணே.
அவன் புதைக்கலாமா எரிக்கலாமா நம்மள சேர்த்துக்கினுறான்பா.
அதாவது மறுபடியும் திமுக ஆட்சி வந்ததுன்னா நம்ம எல்லாருக்குமே சமாதி கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அட பாவிகளா, அவர் இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர்ரா, சிஎம்டா, அவருக்கு கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுங்கடா. ஏன்டா இப்படி லெட்டர் பேட் கட்சி தலைவரை கலாய்க்கிற மாதிரி இப்படி இறங்கி கலாய்க்கிறீங்க? சரி, நம்ம தமிழக கூத்தாடிகள் இண்டஸ்ட்ரியில ஏகப்பட்ட தருதலைகள் இருக்கானுங்க. அதிமுகவின் ஆட்சி காலகட்டங்கள்ல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும், சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதுக்காக வீதியில இறங்கி போராட்டம் பண்ணுவானுங்க. பிரச்சனையே இல்லைனாலும் பிரச்சனை வரப்போகுது, இந்த திட்டத்தினால இது மாதிரியான பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி இவனுங்க பிரச்சனை பண்ணி போராட்டம்லாம் பண்ணுவானுங்க. இவங்களால முடிஞ்ச அளவுக்கு தமிழக மக்களை அரசாங்கத்திற்கு எதிராக திருப்பி விட்டு தமிழகத்துல ஒரு அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனை உருவாக்கிட்டே இருந்தானுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சூர்யா, கார்த்திக், ஜோதிகா, ஆர்ஜே பாலாஜி, சித்தார்த்து இவங்கள மாதிரி ஏகப்பட்ட பேர் இப்பேற்பட்ட காரியங்களை தான் பண்ணிட்டு இருந்தானுங்க. இவங்கெல்லாம் எஃபில, ட்விட்டர்ல அப்போல்லாம் பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு திட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், மத்திய அரசோ மாநில அரசோ தமிழக மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அந்த திட்டத்திற்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஃபுல் ஸ்விங்ல அந்த திட்டத்துக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க. 2021க்கு அப்புறமா திமுகவுடைய ஆட்சி தமிழகத்துல வந்ததுக்கு அப்புறமா எப்போதும் இல்லாத அளவுக்கு சமூக சீர்கேடுகள் இப்போ அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. கூட்டு பாலியல் பலாத்காரம் அது அதிகமாயிருக்கு, போதைப் பொருள் நடமாட்டங்கள் அதிகமாயிருக்கு. இதுக்கெல்லாம் இவனுங்க இறங்கி போராட்டம் பண்ணுவானுங்க, வீதியில இறங்கி கேள்விகள் கேட்பானுங்கன்னு பார்த்தா இல்ல, ஒருத்தனும் கேள்வி கேட்கல, எவனும் ஆளே காணோம். சரி, இந்த கூத்தாடி கபோதிகள் எப்போத்திலிருந்து காணோம்னு பார்த்தா லாஸ்ட் 4.5 இயர்ஸா ஆளை காணோம். அவனுங்க இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து கொஞ்சம் கூட கவலையே படாம ஒரு கருத்து கூட சொல்லாம அவனுங்க ஜாலியா குடியும் குடுத்தனமா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அடுத்த முறையும் திமுகவுடைய ஆட்சி வந்ததுன்னு நினைச்சுக்கோங்களேன், அடுத்த 5 வருஷத்துக்கும் இவனுங்க காணாம போயிடுவானுங்க. எப்படி இந்த 4.5 வருஷமா காணாம போனானுங்களோ அதே மாதிரி அடுத்த 5 வருஷத்துக்கும் இவனுங்க காணாம போயிடுவானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். சமீபத்தில் நம்ம NDTV Tamil Nadu summit அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் நடத்தியிருந்தாங்க. அந்த ப்ரோக்ராமில் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, தமிழிசை சவுந்தரராஜன், உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ், PTR Palanivel Thiagarajan, Kamal, Karthik Chidambaram, அப்புறம் கோவை சத்தியன், திமுகவுடைய ஸ்போக் பர்சன், அப்புறம் காங்கிரஸுடைய ஸ்போக் பர்சன்ஸ், இவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இருந்தாங்க. NDTV நிருபர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவங்க பதிலும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரோக்ராம்ல எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, மேலே சொன்ன அந்த நபர்கள் அவங்க எல்லாருமே பொலிட்டீஷியன்ஸ், ஆக்டிவ் பொலிட்டீஷியன்ஸ், ஓகேவா? அவங்கள நீங்க கூப்பிட்டு இருந்தீங்க, அவங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க, எல்லாம் ஓகே. ஆனா கொஞ்சம் கூட சம்மதமே இல்லாம ஏன் திகாவை சேர்ந்த அருள்மொழி அருள்மொழியை ஏன் கூப்பிட்டீங்க? இந்த புரோகிராமுக்கும் அருள்மொழிக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அருள்மொழியை நீங்க யார் கூட உட்கார வச்சிருக்கீங்க? யார் கூட சரிசமமா உட்கார வச்சிருக்கீங்க? முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க கூட சரிசமமா உட்கார வச்சிருக்கீங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கூட சரிசமமா உட்கார்ற தகுதி அருள்மொழிக்கு இருக்கா? திருமணம் கடந்த உறவு முதல் எல்லா கேடுகெட்ட காரியங்களுக்கும் முட்டு கொடுக்கக்கூடிய அருள்மொழியை எப்படிங்க நீங்க இந்த ப்ரோக்ராமுக்கு கூப்பிடலாம்? NDTV காரங்களே, இதுக்கப்புறமாச்சும் ஒருத்தவங்களை நீங்க கூப்பிடுறீங்கன்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட், அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, முக்கியமா இந்த தீகா காரங்களை கூப்பிடும்போது அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் தயவு செய்து ரிசர்ச் பண்ணி ஆராய்ந்து கூப்பிடக்கூடிய நபர்கள் சரியான நபர்களா அப்படின்றத பார்த்துட்டு கூப்பிடுங்க. இதை மாதிரி அருள்மொழி போன்ற நபர்களெல்லாம் கூப்பிடாதீங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட ஒவ்வொரு கட்சிக்காரங்ககிட்டையும் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்க கட்சியின் நிலைப்பாடு என்ன, நீங்க மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க, மறுபடியும் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறீங்க, தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறீங்க அப்படின்ற மாதிரியான அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு அவங்க எல்லாருமே பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பத்திலாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக தான் நம்முடைய எச் ராஜாஜி அவர்கள், ஹிந்து தர்ம போராளி திரு எச் ராஜாஜி அவர்கள் போயிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில தான் அவருக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் ஆயிருந்தாரு. அந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சுக்கிட்டு இந்த திக திமுக காரனுங்க கேவலமான மகா மட்டமான மத அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க பாருங்களேன், திருந்தவே மாட்டானுங்க போல. வஉசிக்கு கப்பல் வாங்க காசு கொடுத்தவர் இஸ்லாமியர், முத்துராமலிங்க தேவருக்கு பால் கொடுத்தவர் இஸ்லாமியர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்தியா ஆர்மியை உருவாக்குறதுக்கு காரணமா இருந்ததே இஸ்லாமியர் தான். அந்த வரிசையில இப்போ எச் ராஜாஜியை காப்பாத்தினதே இஸ்லாமியர் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. ஏண்டா, வஉசிக்கு காசு கொடுத்த கதை, அந்த உருட்டு கதை, அதையே யாரும் நம்பல. எல்லாருமே உங்களை வச்சு கலாச்சிட்டு இருக்காங்க, காரி துப்பிட்டு இருக்காங்க. இப்போ என்னடானா அதெல்லாம் விட்டுப்புட்டு எச் ராஜாஜி கிட்ட வந்துட்டீங்க. உங்களுக்குலாம் வெகமாவே இல்லையாடா? உங்ககிட்ட லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கறேன். எச் ராஜாஜி அந்த ப்ரோக்ராமுக்கு நடந்து வந்தாரா, ட்ரெயின்ல வந்தாரா? சொல்லி எப்படி வந்தாரு? அவரு அவருடைய கார்ல வந்தாரு. அவருக்கு உடம்பு முடியலன்னா அவர் வந்த கார்லயே அவரு போக போறாரு. ஏதோ அங்க இருக்கக்கூடிய நபர்கள் நான் எச் ராஜாஜியை கூட்டிட்டு போக மாட்டேன், அவருக்கு உடம்பு முடியலன்னா நான் என்ன பண்றது, என் கார்லாம் தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியும், அங்க இருந்த திமுகவை சேர்ந்த இஸ்லாமிய டாக்டர் மனிதாபிமான அடிப்படையில் ஓடோடி வந்து அவரை தூக்கின்னு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த மாதிரியும் என்ன உருட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க. ஓடி வந்து உதவி செய்த இஸ்லாமியர், ஹிந்து பக்தர்களுக்கு ரோஸ் மில்க் கொடுத்த இஸ்லாமியர், இப்படிலாம் பேசுற நீங்க இங்க அப்பாவி மக்களை குண்டு வச்சு கொன்னானுங்க இல்லையா அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள், அந்த இஸ்லாமியர்களை குறித்தும் பேச வேண்டியது தானே? ஏன் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டேன்றீங்க? ஏன் இதை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கீங்க? அதுவும் நீங்க உண்மையான விஷயம் பேசியிருந்தா கூட பரவாயில்ல, நீங்க மிகைப்படுத்தில பேசுறீங்க, ஓவர் பில்டப் கொடுத்துல பேசுறீங்க. ஓகே, இந்த நிகழ்ச்சியில நம்முடைய விஜய் அவர்கள் கலந்துக்கிற மாதிரி நிறைய போட்டோஸ், ப்ரோமோ வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அட பரவாயில்லையே, விஜய் மீடியாவை சந்திக்க மாட்டாருன்னு பார்த்தா நேஷனல் மீடியாவே சந்திச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா அப்படிலாம் நீ நினைக்கிறது தப்புடா சொல்லலாம் அப்படின்ற மாதிரி விஜய் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இதுவரை மீடியால நடக்காத ஒரு சம்பவம் அங்க நடந்திருக்கு. மீடியா வரலாற்றிலேயே முதல் முறையாக ஆஃப்லைன்ல ஒரு இன்டர்வியூ ஆனது நடந்திருக்கு.
No photos, no videos, just chit chat அம்புட்டு தான். அதாவது இந்த என்டிடிவி நெறியாளர்கள் விஜய் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அது பிளானே கிடையாது, விஜய் தான் கூப்பிட்டுருக்காரு போல. ஆனால் அங்கே வீடியோஸ் எடுக்கக்கூடாது, ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. அப்போ அது இன்டர்வியூ கிடையாது, ஜஸ்ட் உட்காந்து பேசுகிற மாதிரி தானே இருக்கும். அது எப்படி இன்டர்வியூவாக இருக்கும்? இந்த என்டிடிவி நெறியாளர்கள் விஜய் கிட்ட பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா விஜய் பற்றி சொல்கிறாங்க. அங்கே என்ன நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசணும், அவர் என்ன சொன்னார், அவர் எப்படி பயப்படுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்த என்டிடிவி நெறியாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் சார், உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா? கொஞ்சோண்டாச்சும் உங்களுக்கு புத்தி இருக்கா? அந்த நேஷனல் மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள் நம்மூர் ஊடகவாதிகள் மாதிரி இருந்திருந்தாங்கன்னா இப்போ என்ன ஆயிருக்கும்? நீங்க ஆஃப்லைன்ல பேசின விஷயங்கள் என்ன, என்ன பேசுனீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது, அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கும் அங்கிருந்த அந்த ஊடகவாதிகளுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். அவங்க எல்லாருமே தமிழக ஊடக பொறுக்கிகள் மாதிரி இருந்திருந்தாங்கன்னா நீங்க அந்த மீட்டிங்ல பேசாத விஷயங்கள், அங்க நடக்காத விஷயங்களை வெளியில போய் சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் பிம்பத்தை உருவாக்கி இருக்க மாட்டாங்களா? அதை பத்திலாம் நீங்க யோசிக்கவே மாட்டீங்களா? இந்த ஊடகவாதிகள் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நல்ல வேளை அவங்க யாருமே தமிழகத்தை சேர்ந்த ஊடகவாதிகள் கிடையாது. ஒருவேளை தமிழகத்தை சேர்ந்த ஊடகவாதிகளா இருந்திருந்தாங்கன்னா என்னெல்லாம் பேசியிருப்பாங்க, உங்களுக்கு எதிராக என்னெல்லாம் பரப்பியிருப்பாங்க. இதுல காமெடியான விஷயம் என்னன்னா, என்டிடிவியை சேர்ந்த ஒரு 4-5 ஊடகவாதிகள் திரு விஜய் அவர்களை ஆஃப்லைன்ல இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதுக்கு அப்புறமா அந்த 4-5 ஊடகவாதிகளை என்டிடிவியை சேர்ந்த இன்னொரு ஊடகவாதி இன்டர்வியூ எடுக்கிறாரு. உலகத்திலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூ எடுத்தவங்கள இன்டர்வியூ எடுக்கிறது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, இதெல்லாம் ஒரு வாரமா இருக்கட்டும். அந்த NDTV Tamil Nadu summit program இருக்கு இல்லையா, அதை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சியில தவெக சார்பாக திரு அருண்ராஜ் அப்படின்றவர் கலந்துகிட்டு இருந்தாரு. அதுல அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன்னு ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இல்ல இல்ல உளறி இருக்காரு, உளறி இருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். திரு விஜய் குளோபல் தமிழ் ஐகான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. தமிழகத்தை தாண்டியும் விஜய் அவர்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் பட்டாளத்தை விட தவெகவின் ஆதரவாளர்கள், இந்த கட்சியின் ஆதரவாளர்கள் அதிகம்னு சொல்றாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை விரும்புறாங்க. 1977ல என்ன நடந்ததோ அதே மாதிரியான ஒரு சம்பவம் இப்ப நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. அதாவது 1977ல திரு எம்ஜிஆர் அவர்களால ஒரு பெரிய சம்பவம் நடந்தது இல்லையா, ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் நடந்தது இல்லையா, அத மாதிரியான ஒரு சம்பவம் இப்போ திரு விஜய் அவர்களால நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. தடியெடுத்தவெல்லாம் தண்டல்காரன்ற மாதிரி சினிமாலிருந்து அரசியலுக்கு வரவெல்லாம் எம்ஜிஆர்னு சொன்னா எப்படிங்க? எப்படிங்க? 1977ல திரு எம்ஜிஆர் அவர்கள் அப்பேற்பட்ட ஒரு பெரிய சம்பவம் பண்றதுக்கான காரணம் என்ன? அவர் மட்டும் கிடையாது, அவரு அப்படி ஒரு சம்பவம் பண்ணும் பொழுது அவருக்கு துணையாக, உறுதுணையாக காங்கிரஸ்காரங்க, இடதுசாரிகள் இவங்க எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் திமுகன்ற அந்த பெரிய கட்சியை உடைச்சாரு. எம்ஜிஆர் மற்றும் என்டிஆர் இவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஐகான், ஓகேங்களா? என்டிஆரை விட ஒரு படி மேல எம்ஜிஆர்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா என்டிஆர் காலகட்டத்தில் அங்க இருந்த ஒரே கட்சி காங்கிரஸ் மட்டும்தான். காங்கிரஸ்ல முதலமைச்சர் வேட்பாளர்கள் மட்டும்தான் மாறி மாறி இருந்தாங்களே தவிர காங்கிரஸ்க்கு மாற்றாக வேற ஒரு கட்சி அங்க இல்லவே இல்லை. அதனாலதான் என்டிஆர் அவர் பெரிய பிளான் பண்ணாரு, பயங்கரமா திட்டம் போட்டு சரியான நேரத்தில் அவருடைய கட்சியை கொண்டு வந்து அவர் சிஎம் ஆனாரு. பட் இங்க நம்முடைய எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? எம்ஜிஆர் பல வருஷமா கட்சியில இருந்தாரு, திமுகன்ற அந்த கட்சியை வளர்த்தாரு. அப்புறம் கருணாநிதி அவர்கள் செய்த ஒரு சில சதி வேலைகளால அவரு காண்டாகி திமுகன்ற கட்சியை உடைச்சி அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்து புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு சிஎம்ஓ ஆனாரு. 1977 நடந்த சம்பவம் சாதாரண சம்பவம் கிடையாது. அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. திரு எம்ஜிஆர் அவர்கள் அவ்வளோ வருஷமா அரசியல்ல இருந்திருக்காரு, அவருக்கு நல்லாவே அரசியல் தெரியும். ஆனா விஜய் என்ன பண்ணியிருக்காரு, என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு? கலாநிதி, உதயநிதி, நிதி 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 சொல்லி கவிதையை சொன்னாரு. அப்புறம் ஜெயலலிதா முன்னாடி கை கட்டி நின்னாரு. இதை தவிர்த்து திரு விஜய் அவர்களுடைய வாழ்க்கையில என்ன அரசியல் சம்பவங்கள் நடந்திருக்கு, அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், தமிழகத்துடைய நிதி நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. கடனானது உச்சத்துல இருக்கு. தமிழகம் டெப்த் ஆகிற நிலைமையில இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் கூட முன் அனுபவமே இல்லாத திரு விஜய் மாதிரியான நபர்கள் கிட்ட தமிழகத்துடைய ஆட்சி அதிகாரம் போச்சுன்னா தமிழகம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? தமிழகம் எப்படி இருக்கும்? தமிழகத்துடைய நிலைமை தெரியுங்களா? தமிழகத்துடைய நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு தெரியுமா? ஒவ்வொருத்தர் தலையிலுமே எவ்வளவு கடன் இருக்கு தெரியுமா? இதை பத்தி எதுவுமே தெரியாது. இதுக்கான சொல்யூஷன் எதுவுமே உங்ககிட்ட இல்லை. அதை பத்தி நீங்க பேசவே மாட்டேன்றீங்க. ஆனா இவரு சூப்பர் ஸ்டாரு, இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. 1977 நட்டு கீழ்ச்ச மாதிரி இந்த முறையும் நாங்க நட்டு கீழ்ச்சிருவோம் அப்படின்ற மாதிரி மட்டும் பேசிட்டு இருக்கீங்க. அடுத்து அந்த NDTV ப்ரோக்ராம்ல பெரிய சம்பவத்தை பண்ணதே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அந்த ப்ரோக்ராம்ல மொக்க வாங்கினது, கலாய் வாங்கினது, ட்ரோல் மெட்டீரியல் ஆனது எப்பொழுதும் போல திமுகவும் தாவைக்காவும் தான். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட தவெக தலைவர் விஜயை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு திரு எடப்பாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திரு விஜய் சிறந்த நடிகர், நல்ல நடிகர், அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க, உலகம் முழுக்க அவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அவர் இப்பதான் அரசியலுக்குள்ளேயே வந்திருக்காரு, அவரு நம்பி இருக்கிறது அவருடைய ரசிகர்களை மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்ததாக திமுக அதிமுகவுக்கு எதிராக இங்க பண்ணக்கூடிய அரசியல்லாம் இருக்கு இல்லையா, அதை பத்தி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு தான் ஸ்டாலினையும் திமுகவும் வச்சு செஞ்சு விட்டாரு, போட்டு பொலாபலான்னு பொழந்து தள்ளிட்டாரு. இந்த திமுக காரங்களுக்கும் ஸ்டாலினுக்கும் எங்களை எதிர்க்க துப்பே கிடையாது, தைரியமே கிடையாது. அதனாலதான் எங்களை பத்தி பேசாம என்டிஏ இழுத்து இழுத்து பேசிட்டு இருக்காரு. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்டிஏ கூட்டணிக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனை வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு கோக்குமாக்கு வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்டிஏ அப்படின்றது தேசிய அளவிலான கூட்டணி. ஆனா தமிழகத்துல அதிமுக தலைமையில தான் இந்த என்டிஏ கூட்டணியே இருக்கு. ஆனா இத ஸ்டாலின் அவர்கள் தவறா மக்கள் கிட்ட கொண்டு போறாரு. எங்களுக்கும் என்டிஏக்குள்ளேயும் பிரச்சனை வரணும் அப்படின்றதுக்காக பல அரசியல் சித்து விளையாட்டுகளை விளையாடிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ நடக்க போற தேர்தல் மாநில தேர்தல், ஓகேவா? இது தமிழகத்துக்குள்ள நடக்கக்கூடிய தேர்தல். இங்க யாரு வின் பண்ணணும் அப்படின்றது தான் மேட்ரு. அதிமுகவா திமுகவா, அதாவது அதிமுக கூட்டணியா இல்ல திமுக கூட்டணியா அப்படின்றது தான் மேட்ரு. இது ஒன்றும் தேசிய அளவில் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் கிடையாது. இங்க என்டிஏ குறித்து பேசுறதுக்கு இங்க என்டிஏ அப்படின்றது தமிழகத்துல அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் அப்படின்றத எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் வேணும் வேணும்னே ஸ்டாலின் இங்க அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பேசியிருக்காரு. இந்த இடத்துல நாம எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டிப்பா பாராட்டி ஆகணுங்க. உண்மையாலே நாம மனசார பாராட்டியே ஆகணும். 32 நிமிஷம், 3 நெறியாளர்கள், 43 தொடர் கேள்விகள், லைவ் ப்ரோக்ராம். ஓகேவா? இது எல்லாமே லைவ் ப்ரோக்ராம். அவரு கேட்கிற கேள்விகளுக்கு துண்டு சீட்டு பார்த்து பதில் சொல்லல, A4 ஷீட்டை பார்த்து பதில் சொல்லல, கேட்கிற கேள்விகளுக்கு முன்னாடியே அந்த கேள்விக்கான பதிலையும் சொல்லல. முடிஞ்சா இப்பேற்பட்ட ஒரு நேர்காணலை ஸ்டாலினையோ உதயநிதி ஸ்டாலினையோ கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மீட்டிங்ல, அந்த சம்மிட்ல பேசுறச்ச கூட ஃபுல்லா துண்டு சீட்டு பார்த்து தான் பேசியிருக்காரு. இதுல ஏதோ அவர் பெருசா சாதிச்ச மாதிரி போஸ்லா வேற பகுமானமா கொடுத்துட்டு இருக்காரு. முதல்ல துண்டு சீட்டு இல்லாம, மீடியா நெரேட்டிவ் இல்லாம, ஆல்ரெடி கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணாம லைவ்ல ஒரு இன்டர்வியூ கொடுங்க சார். அப்புறம் இதை மாதிரி போஸ்லாம் கொடுக்கலாம். இப்போ உதயநிதி உளறன உளறலை கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். இதுல உதயநிதி சொல்றாரு, நாங்க எப்பெல்லாம் மாநில உரிமையை கேட்கிறோமோ அப்பெல்லாம் எங்களை தேச விரோதிகள், தேச விரோத செயல்களை செய்யும் அரசியல்வாதிகள் அப்படின்ற மாதிரி முத்திர குத்துறாங்க. மாநில கல்வி உரிமையில பாஜக தலையிடக்கூடாது, மத்திய அரசு தலையிடக்கூடாதுன்னு சொன்னா இங்க பாஜக எங்க மேல கோவப்படுறாங்க. மாநில அரசு பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம, இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னெல்லாம் நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க நினைக்கிற விஷயத்தை எங்க மேல திணிக்க பாக்குறாங்க. ஆனா திமுக இருக்கிற வரைக்கும், நாங்க இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்க எங்களை தேச விரோதிகள் சொன்னாலும் நாங்க அதை பத்தியெல்லாம் கவலையே பட மாட்டோம். நாங்க இந்த மக்களுக்காக, மாநில உரிமைக்காக எல்லாமே நாங்க செய்வோம், முடிஞ்ச அளவு போராடிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி பெரிய போராளி மாதிரி பேசியிருக்காரு. சரிங்க, ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன். அந்த மாநில உரிமை மாநில உரிமைன்னு எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்களே, அப்படி என்னதான் இருக்கு அந்த மாநில உரிமை? என்னன்னா தான் மாநில உரிமை கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன் என்ன உரிமைன்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க. மாநில உரிமை மாநில உரிமைன்னு சொல்றீங்களே, அந்த மாநில உரிமை அப்படிங்கிறது என்ன கொஞ்சம் சொல்லுங்க. மாநில கல்வி உரிமையில மத்திய அரசு தலையிடக்கூடாதுன்னு உதயநிதி சொல்றாரு. அது எப்படிங்க முடியும்? அது எப்படி முடியும்? கல்வி அப்படின்றது பொதுப்பட்டியல் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு தலையிடாம என்ன பண்ணும்? அந்த அதிகாரம் மத்திய அரசுக்கு இருக்கு. மத்திய அரசு கிட்ட இருந்து காசு வாங்குறீங்கல்ல, காசு, அப்போ மத்திய அரசு தலையிட தான் செய்யும். இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். இது மாதிரி பொது பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் வந்ததுன்னா அதுல மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதன்படி தான் நிறைவேற்றணும், மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சட்டம் இருக்கு. அதாச்சும் தெரியுமா தெரியாதா? ஓஹோ, நீங்க தான் சட்டம், நீதிமன்றம், நீதிபதி இவங்க யாருமே மதிக்க மாட்டீங்களே. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் நீங்க மதிக்க மாட்டீங்களே, அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த சட்டம் தெரியும்? சட்டம் தெரிஞ்சிருந்தாலும் இது மாதிரிலாம் இருந்திருந்தாலும் நீங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டீங்களே. இப்போ திரு உதயநிதியின் நண்பரும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் அவருடைய உளறலை கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம். இவர்கிட்ட அந்த நெறியாளர்கள் இந்த நீட்டு ரகசியம், நீட்டு விலக்கு ரகசியம் அதை பத்தி கேட்டிருந்தாங்க.
அதுக்கு ரகசியத்தை போட்டு உடைச்சிருந்தாரு நம்முடைய அன்பில் மகேஷ் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, 2029 காங்கிரஸுடைய ஆட்சி மத்தியில வந்ததுன்னா கண்டிப்பா நீட்டை நாங்க தடை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. 2029 காங்கிரஸ் ஆட்சி வந்ததுன்னா அப்போ நாங்க நீட்டை தடை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ உங்களால பண்ண முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்காக இப்பேற்பட்ட ஒரு வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கீங்க. ஒத்துக்கிறீங்களா? இதை ஒத்துக்கிறீங்களா? ஏமாத்தி தான் நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம் அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா? ஆனா இன்னமும் இந்த நீட்டு அரசியலை நம்பி அரசியல் பண்றீங்க பாருங்க. இந்த அரசியல் நமக்கு கை கொடுக்கும்னு நம்புறீங்க பாருங்க. உங்களால என்ன சொல்றதுனே தெரியல சார். கடைசியாக கமல் பத்தி மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். கமல் சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். அவர் என்ன பேசுறாரு, எதை பத்தி பேசுறாரு, தமிழக அரசியல் களத்தை பேசுறாரா, இந்தியாவின் அரசியல் களத்தை பேசுறாரா, இல்ல அமெரிக்கா வெனிசுலா அரசியல் களத்தை பேசுறாரான்னு ஒரு எழவும் புரியல. திடீர்னு அன்பு விஷமாகாது, ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி வேணும், என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்காரு. எங்கெங்கயோ போயிட்டு இருக்காரு. சடனா பண்பாடுன்றாரு, கலாச்சாரம்ன்றாரு, பாரம்பரியம்ன்றாரு. பண்பாடு பத்தி பேசுறதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா யார் பேசுறது அப்படின்றதுல இருக்கு இல்லையா? கமலுக்கும் பண்பாடுக்கும் என்ன சம்மதம் இருக்கு சொல்லுங்க? பண்பாடுக்கும் கலாச்சாரத்துக்கும் இந்த பாரம்பரியத்துக்கும் கமலுக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்கு? கமலை ராஜ்யசபா எம்பி ஆக்குனது தாங்க தப்பு. உண்மையாலே அது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா யாருக்காச்சும் விஷ் பண்ணணும், அவங்க பொண்ணுங்களுக்கே விஷ் பண்ணணும், பர்த்டே விஷ் பண்ணணும்னா இவர் அந்த எம்பி லெட்டர் பேட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லெட்டர் எழுதி விஷ் பண்ணுறாரு. என்னது இது? உங்கள் பொண்ணு நம்பர் உங்ககிட்ட இல்லையா? ஃபோன் பண்ணி பேச மாட்டீங்களா? எதுக்கு எம்பி லெட்டர் பேடில் ஹாப்பி பர்த்டே ஸ்ருதி ஹாசன் விஷ் பண்ணுறீங்க? இவர் எல்லா விஷயத்துமே இப்படி தாங்க பண்ணிட்டு இருக்காரு. அவர் வீட்டில் ஹோம் தேட்டர் இருக்கு போல, ஹோம் தேட்டரில் உட்காந்துக்கிட்டு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம எங்கெங்கெல்லாம் நிற்க போகிறோம், எவ்வளோ தொகுதிகளை நிற்க போகிறோம், என்ன மாதிரியான தேர்தல் யுக்திகளை கையாள போகிறோம் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஹோம் தேட்டரில் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாரு. இவரை வச்சுக்கிட்டு திமுக காரங்க தான் பாவம் ஆசைப்படுறாங்க. என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம பாவம் திமுக காரங்க முழிக்கிறாங்க. முழிக்கிட்டோம் முழிக்கிட்டோம், நாம திமுக ஆட்சியில மாட்டிக்கின்னு எப்படி முழிச்சுன்னு இருக்கிறோம், முழிக்கிட்டோம். கமல் கிட்ட இவங்க மாட்டிக்கின்னு முழிக்கிட்டோம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.